Keerthy Suresh காதல் கைகூடி சேர்ந்தது. 15 வருஷமாக ஒரு நண்பனை, முன்னே வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு நண்பன் கிடைக்கிறது பெரிய விஷயம். அந்த நண்பன் நம்மளை புரிஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த நம்ம மனசை புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய அந்த வாழ்வியலை புரிஞ்சுக்கினாவே அந்த நண்பன் வந்து நம்ம கூடவே இருந்தால் சந்தோஷமாக இருக்குன்னு நம்ம தோணும். நிறைய படங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த நட்பு அப்புறம் காதலாக மாறும். அந்த மாதிரி நட்பு வந்து காதலாக மாறுறது keerthy suresh Antony இவங்களுடைய நட்பு தான் காதலாக மாறி இருக்குது. காதலாக மாறி 15 வருஷம் நட்பு இப்போ கல்யாணத்தில் முடிஞ்சிருக்கு. அதுவும் கல்யாணம் கோவாவில் வந்து யாருக்குமே தெரியாமல் அந்த ரெண்டு குடும்பம் மட்டும் சேர்ந்து கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணி இன்றைக்கி காலையில் முகூர்த்தம் டைமில் தாலி கட்டி கிருஷ்ணமுடி பெரிய மோந்திரம் போட்டுக்கின்னு ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஆனால் அது யாருக்குமே தெரியாது எப்படி கல்யாணம் பண்ணாங்கன்றது. ஏன்னா இந்த அம்மா இந்து, அவருக்கு கிறிஸ்டின், அவர் ஆண்டனி, இந்த அம்மா keerthy suresh, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கல்யாணம் முடிஞ்சுது. இந்த கல்யாணத்தில் முக்கியமான விஷயம் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் தலைமையில் தான் இந்த கல்யாணமே நடந்திருக்கு. அதுவும் நமது நடிகர் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கிறவர், இப்போ பார்த்தீங்கன்னா டிவிகே தலைவருமான தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கீர்த்தி சுரேஷுக்கு முன்னணி இருந்து கல்யாணத்தை நடத்த வச்சிருக்காரு. ஆனால் பாருங்கள், சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து பெருசாக யாரையுமே கூப்பிடல விஜயை வந்து. ஏன்னா keerthy suresh ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, விஜயோட ரசிகை நான், விஜய் வந்து எனக்கு எல்லாம் அப்பத்துலேருந்து ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் விஜய் கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு படம் நடிச்சிருக்காங்க. ஒன்று பைரவா, வந்து சர்க்கார். ரெண்டு படமுமே பைரவா வந்து கொஞ்சம் சுமாராக போனாலும் keerthy suresh நடிப்பு அதில் ரொம்ப நல்லா இருந்தது. சர்க்கார் வந்து சூப்பர் படம், அது நல்லா ஹிட் ஆச்சு. ஆனால் ரெண்டு படத்துலையும் நடித்த ஒரு நட்புக்காக நிறைய கிசு கிசுலாம் பேசினாங்க. ஐயோ அவங்களுக்குள்ள இவங்களுக்குள்ள இது இருக்குது அது இருக்குன்னு ஏகப்பட்ட வீடியோ யூடியூப்பில் அதெல்லாம் தவிடுபடியாக்கி keerthy suresh என் ரசிகை, முக்கியமாக விஜயோட நண்பி. விஜய் எப்பவுமே சொல்லுவார் நண்பா நண்பிக்குன்னு. அதனால் நண்பிக்காக ஆசைப்பட்டு விஜய் நீங்கள் வரணும், நீங்கள் வந்து என் கல்யாணத்தை உங்கள் தலைமையில் நடக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரே காரணத்துக்காக தலைவர் என்ன பண்ணிக்கிறாரு, நேராக கோவா போயிருக்காரு. கோவாவில் யாருக்கும் சீக்கிரட்டாக தெரியுமா. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கேமராலையுமே ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்களாம் கேமராவில். அது வந்து கேமரா வந்து நிறைய பேருக்கு தெரியாத புதுசாக இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க இல்லையா, அவங்க இப்போ மொபைலாக வாங்கி வச்சுட்டாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாம் முக்கியமான நம்ம செலிப்ரிட்டியில் ரொம்ப சீஃப் கெஸ்ட்டு வந்தவங்களுக்கெல்லாம் அவங்க சொந்தக்காரங்களே நிறைய பேர் வந்து எல்லாத்தையுமே கேமராவில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. கேமரா மூடி ஸ்டிக்கர் ஒட்டி அவ்வளோ பந்தோபஸ்ஸாக யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது, ஏன்னா வந்து அவங்களே அஃபிஷியலாக சொல்லலாம்னு முடிவு பண்ணி தான் பண்ணியிருப்பாங்க. அது எப்படியும் வெளியே தெரிஞ்சுன்னு வச்சுக்கலாம். ஆனால் நமக்கு தகவல் கிடச்சிருந்து விஜய் போயிருக்காரு, போயிட்டு மணமக்களை சந்தோஷமாக வாழ்த்திருக்காரு. keerthy suresh ஒரு அன்பு பாசத்தினால விஜய் போய் அந்த கல்யாணத்தை அழகாக வாழ்த்திட்டு வந்திருக்காரு. இதுதான் இப்போது எங்களுக்கு முக்கியமான தகவல் கிடச்சிது. அது சந்தோஷம் தான். ஏன்னா நம்பிக்கையாக விஜய் போனதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லா கிசுகிசுக்கும் தவிடி பொடியாக்கி நான் எப்படிப்பா 15 வருஷம் என் நண்பன், 15 வருஷம் லவ், நான் வந்து கல்யாணம் பண்ணேன், எனக்கு விஜய் வந்து வாழ்த்தணும் அப்படின்னு keerthy suresh ஆசைப்பட்ட ஒரே காரணத்துக்காக விஜய் போயிருக்காரு. வாழ்த்துக்கள் keerthy suresh, மென்மேலும் நீங்கள் சந்தோஷமாக நல்லா இருக்கணும். உங்களுடைய உண்மையிலே வந்து கீதாஞ்சலி படம் மூலியமாக இவங்க மலையாளத்தில் அறிமுகமாகி அந்த படம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு நடிகை அவார்டு, ஏகப்பட்ட ஒரு 4-5 அவார்டு வாங்கியிருக்கு. அந்த ஃபஸ்ட்டு படத்துலேயே ஒரு மலையாள படத்தில் இவங்க இவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கியிருக்காங்கன்னா அது keerthy suresh நடிப்பு, அழகு ரெண்டு மட்டும்தான். நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா இது என்ன மாயம் படத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் அடுத்த படம் பார்த்தீங்கன்னா ரஜினி முருகன், ஆஹா அதில் வேறு லெவல் இருப்பாங்க. யார் அந்த keerthy suresh அப்படின்னு நம்மளை பார்க்க வச்சாங்க. ரஜினி முருகன் அப்புறம் ஏகப்பட்ட ரெமோ, ஏகப்பட்ட படம் பண்ணாங்க. இப்போ சமீபத்தில் லாஸ்ட்டாக ரகு தாத்தா படம் கூட தமிழில் பண்ணியிருக்காங்க, ஹிந்தியில் பண்ணியிருக்காங்க, தெலுங்குல நிறைய படம் பார்த்துருக்கோம். டப்பிங் படம் நம்ம அடிக்கடி தெலுங்கு வரும். தெலுங்குலையும் வந்து ஒரு கீர்த்தி சுரேஷ்னா ஒரு கெத்தை கொடி கட்டி பிறந்தாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு படம் கீதாஞ்சலியே வந்து நிறைய அவார்டு வாங்கினாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நடிகர் திலகன், மகாநதி வந்து தெலுங்கில் வந்த படம், அது தமிழில் வந்து நடிகர் திலகன்னு வந்தது. அதில் வந்து சாவித்திரி கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அச்சசுலாக சாவித்திரி மாதிரியே இருப்பாங்க. அந்த அவங்களுடைய அந்த நடிப்பு, ஜெமினி கணேசன், எம்ஜிஆர், சிவாஜி அந்த காலகட்டத்தில் அவங்க ஃபேஸ் பண்ண விதம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த படத்தில் அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. அதுக்கு நேஷ்னல் அவார்டே வாங்கினாங்க. உண்மையிலே நேஷ்னல் அவார்டு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்டர் keerthy suresh வந்து இப்போ தான் கொஞ்சம் நடிப்பெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. அப்போல்லாம் கீர்த்தி சுரேஷ்னவே சரி, இப்போ எப்படி சாய் பல்லவிக்கு பெரிய ஒரு கூட்டம் இருக்குமோ அது மாதிரி கீர்த்தி சுரேஷ்க்கு ஒரு கூட்டம் இருக்குது, இப்போவும் இருக்குது keerthy suresh. ஆனால் உண்மையிலேயே அவங்களோட உழைப்பு, திறமை இன்றைக்கி ஒரு பெரிய நடிகையாக இருக்க காரணம் அதுதான். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விஜயோட கிசு கிசு விஜய் அப்படி இப்படின்னு ஏதோ பேசினாங்க. பத்தத்துக்கு விஷால் வேறு. விஷால் என்ன சொன்னார்னா, அச்சோ நானும் வந்து keerthy suresh அவங்க வீட்டில் கேட்டேன், பொண்ணு கேட்டேன் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. இந்த மாதிரி keerthy suresh மேலே எல்லாருடைய கண்ணும் இருந்தது. ஆனால் keerthy suresh கண்ணு யார் மேலே இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டனி மேலே தான் இருந்தது. ஆண்டனி 15 வருஷமாக ஃப்ரெண்டு, பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் முக்கியமாக தான் விஜய் போவாரா போகமாட்டாரா? ஏன்னா முன்னாடியே எங்களுக்கு தகவல் தெரிஞ்சது என்னென்னா விஜய் கண்டிப்பாக keerthy suresh marriage போவார் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஆனால் வந்து கண்டிப்பாக விஜய் போவார் தான் நானும் நினச்சேன். அதே மாதிரி விஜய் கண்டிப்பாக போயிருக்காரு, வாழ்த்திருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருடைய birthday December 12. Super star birthday அப்போவே இவங்க கல்யாணம் வச்சுருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு மேஜிக் நடந்துருக்கு பாருங்கள். சூப்பர் ஸ்டார் படத்தில் அண்ணத்தே தங்கச்சி தங்கச்சின்னு சூப்பர் ஸ்டார் உருகுவார். ஆனால் அந்த படம் சரியாக போகலனாலும் கீர்த்தி சுரேஷுடைய நடிப்பு நல்லா இருந்தது. ஆனால் சூப்பர் ஸ்டார் கூட கூப்பிடாம விஜய் கூப்பிட்ருக்காங்கன்னா இப்போ விஜய் மேலே எவ்வளோ பாசம், அன்பு, ரசிகையாக இருக்காங்க பார்த்துங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, நான் விஜயோட ரசிகை, எனக்கு விஜய் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க. ஆனால் அதை பாருங்கள், அவங்க கூட நடித்த அனைத்து நடிகர்களுமே கூப்பிடாம விஜயை கூப்பிட்ருக்காங்க. விஜய் போயிருக்காருன்னா அதுதாங்க keerthy suresh விஜய் மேலே வச்சுக்கிற அன்பு, பாசம், நட்பு. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரும் போகல. ஏன்னா அவங்க இன்வைட் பண்ணாங்களா இன்வைட் பண்ணலையான்னு தெரியல. ஆனால் நமக்கு சூப்பர் ஸ்டாரு கூப்பிடாம விஜய் வந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் சூப்பர் ஸ்டார் கூப்பிடாம விஜய் கூப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஓகே, எது எப்படியோ விஜய் போனார், வாழ்த்துனார். ஆனால் சீக்ரெட்டாக, அதுதான் சொல்கிறேனே, சீக்ரெட்டாக வச்சுருந்த இந்த விஷயம் இப்போ தான் ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு. நம்ம பேசுகிற நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க.
நம்ம முதல்ல தெரியும், ஏன்னா விஜய் வந்து கண்டிப்பாக கல்யாணத்துக்கு போவார்னு நான் முன்னாடியே சொல்ல வேணாம், சரி போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லலாம்னு தான் இருந்தேன். ஆனால் விஜய் போனது உண்மையாகி போச்சு. அதனால் வந்து கல்யாணத்தில் விஜய் இருந்தார், வாழ்த்தினார், மணமக்களை சந்தோஷமாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். இருந்தாலும் இந்த கீர்த்தி சுரேஷோட நடிப்பு, அழகு, இது ரெண்டுமே தமிழ் சினிமாவுக்கு ஒரு பொக்கிஷமாக இருந்தது. இப்போ கல்யாணம் பண்ணிட்டாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் நடிப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. ஒரு சாவித்ரி, ஒரு சரோஜாதேவி மாதிரி ஒரு அழகான நடிகை. அந்த அழகான நடிகைக்கு அவ்வளோ அருமையான ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரி ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுத்தது, மலையாள இண்டஸ்ட்ரி ஒரு அங்கீகாரம் கொடுத்தது, தெலுங்கு இண்டஸ்ட்ரி ஒரு அங்கீகாரம் கொடுத்தது. அதுதான் வந்து என்னென்னா அவங்க தமிழ் இன்னும் அழகாக சூப்பராக பேசுவாங்க. அப்பா மலையாளி, அம்மா தமிழ், இதெல்லாம் கலந்து இன்றைக்கி அவங்க வந்து ஆண்டனி திருமணம் கை பிடிச்சிருக்காங்க. ஆண்டனி பார்த்தீங்கன்னா துபாயில் இருக்காருங்களாம். துபாயில் நல்ல ஒரு வசதியான ஒரு செட்டில். அதெல்லாம் விடுங்க, வசதி அதெல்லாம் விடுங்க, மனசுக்கு முதல்ல பிடிக்கணும் இல்லையா? மனசுக்கு பிடிச்சிருக்கு. கீர்த்தி சுரேஷோட சந்தோஷமாக ரெண்டு பேரும் அவங்கள ஏற்றுக்கினாங்க. தனுஷ் கூட நடிச்சிருக்காங்க, சிவகார்த்திகேயன் கூட நடிச்சிருக்காங்க, இது மாதிரி ஏகப்பட்ட நானி, தெலுங்கு எல்லாம் நிறைய ஆர்டிஸ்ட் கூட அவங்க நடிச்சிருக்காங்க. அதெல்லாம் எல்லாமே விஜய் போயிருக்க தான் ஸ்பெஷல். இந்த விஜய் வந்தால் போதும்னு நினச்சி விஜயை வர வச்சு, விஜயை வாழ்த்த வச்சு, விஜய் கூட அந்த கல்யாணத்தில் விஜய் இருக்குன்னு ஆசைப்பட்டாங்க பார்த்தியா? அங்கே தான் கீர்த்தி சுரேஷோட ஒரு ரசிகையாக, ஒரு நண்பியாக நிற்கிறாங்க. உண்மையிலே கீர்த்தி சுரேஷோட நட்பு, ஒரு அன்பு, பாசம், இது வந்து அந்த ஆண்டனியோட பலமாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவங்களுடைய இல்லற வாழ்க்கை சந்தோஷமாக அமையணும் தான் நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். கீர்த்தி சுரேஷோட திருமண வாழ்க்கை இனிமையாக நடந்து முடிந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.